அமரர் கல்கி அவர்கள் எழுதிய சரித்திர புகழ்பெற்ற நாவல் பொன்னியின் செல்வன் பகுதி நாலு, கடம்பூர் மாளிகை. இவ்வளவு நேரம் இளைப்பாறி இருந்த வல்லவராயனுடைய குதிரை இப்போ நல்லா சுறுசுறுப்பாயிடுச்சு. ஒரே நாழிகையில் கடம்பூர் சம்புவராயர் மாளிகை வந்து சேர்ந்துச்சு. அந்த காலத்து சோழ நாட்டு பெருங்குடி தலைவர்களில் செங்கண்ணர் சம்புவராயர்னு ஒருத்தர். அவருடைய மாளிகையோட வாசல் பார்த்தா ஒரு பெரிய நகரத்தோடைய கோட்டை வாசல் போல் இருக்குது. வாசலுக்கு ரெண்டு பக்கத்துலேயும் நெடுஞ்சுவர்கள், கோட்டை சுவர்களை போல் வளைஞ்சி போகுது. கோட்டை வாசலில் யானைகளும் குதிரைகளும் ரிஷப ரிஷபங்களும் அந்த மிருகங்களுக்கெல்லாம் பிடித்து கட்டுவோரும் தீனி வைப்போரும் தண்ணி காட்டுறவங்களும் அங்கங்கே தீவர்த்தி தூக்கி பிடிச்சி வெளிச்சம் போடுறவங்களும் தீபத்துக்கு எண்ணெய் ஊற்றுறவங்களும் ஒரே கோலாகலமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்த வல்லவராயன் உள்ளத்தில் சிறிது தயக்கமும் துணுக்கமும் ஏற்பட்டுச்சு. ஏதோ பெரிய விழா போல் இருக்குது, நம்ம வேறு இந்த நேரத்தில் வந்து இங்கே சேர்ந்துருக்கோமேன்னு யோசித்தான். நடக்கிற விஷயம் என்னதான் அதை தெரிஞ்சுக்கணும்னு அந்த ஆர்வமும் அதிகமாச்சு. கோட்டை வாசல் கதவு திறந்து தான் இருந்துச்சு. ஆனால் திறந்திருந்த வாசலில் வேல் பிடிச்ச வீரர்கள் சில பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்தா யம கிங்கர்கள் போல் இருக்காங்க. வாட்ட சாட்டமாக பயங்கரமாக இருக்காங்க. தயங்கி நின்னா நம்மளை தடுத்து நிறுத்திடுவாங்க, விடமாட்டாங்க. அதனால் தைரியத்தை வர வச்சு குதிரையை வந்து உள்ளே வேகமாக போகிறது தான் நல்லதுன்னு முடிவு பண்ண வீரவாலிபன் அந்த எண்ணத்தை செயல்படுத்த ஆரம்பித்தான். என்ன ஏமாத்தம், குதிரை வந்து கோட்டை வாசல் அடங்கின உடனேயே வேல் பிடிச்ச வீரர்கள்லாம் ரெண்டு பேர் வேலை குறுக்க நிறுத்தி வழி மறிச்சிட்டாங்க. இன்னும் நாலு பேர் வந்து குதிரையோட தலை கயிறை பிடிச்சிக்கிட்டாங்க. ஒருத்தன் வந்தியத்தேவனை உத்து பார்த்தான். இன்னொருத்தன் தீவர்த்தி கொண்டு வந்து உயர தூக்கி அவனுடைய முகத்துக்கு நேராக தெளிவாக அவன் முகம் யாருன்னு பார்த்தான். வல்லவரா முகத்தில் கோபம் கொந்தளிச்சுது. இதுதான் உங்கள் ஊர் வழக்கமா, வந்த விருந்தாளியை வாசலே தடுத்து நிறுத்ததானான்னு கேட்டான். நீ யார் தம்பி, இவ்வளோ துடுக்கா பேசுறியே, எந்த ஊர் அப்படின்னு கேட்டான் காவக்காரன். என் ஊரும் பேருமா கேட்குற, வானப்பாடி நாட்டு திருவள்ளம் என் ஊர். என்னுடைய குலத்து முன்னோர்கள் பெயர்களை ஒரு காலத்து உங்கள் நாட்டு வீரர்கள் உங்களுடைய தங்களுடைய மார்பில் எழுதி பெருமைப்பட பெருமடைஞ்சாங்க. என் பேர் வல்லவரையர் வந்துத்தேன் வந்தியத்தேவன், தெரியுதா அப்படின்னு கேட்டான்.
வல்லவரே வந்தியத்தேவன் தெரியுதான்னு கேட்டான். இவ்வளவு சொல்கிறதுக்கு ஒரு கட்டியக்காரனி கூட அழைச்சி வந்துடுதானே. கட்டியக்காரன் அந்த மோளை அடித்து சொல்கிறாள். காவக்காரரில் ஒருத்தன் சொன்னான். இதை கேட்ட உடனே மற்றவங்க எல்லாம் சிரித்தாங்க. நீ யாராக இருந்தாலும் உள்ளே போக முடியாது, இன்றைக்கி வர வேண்டிய விருந்தாளி எல்லாரும் வந்தாச்சு, இனிமேல் யாரையும் உள்ளே விட வேணான்னு எஜமான் தெளிவாக சொல்லிட்டார் அப்படின்னா காவக்காரங்களுடைய தலைவன். ஏதோ வாக்குவாதம் நடக்குதுங்கிறத பார்த்து கோட்டைக்குள்ளே சற்று தூரத்தில் இருந்த சில வீரர்கள்லாம் கிட்டக்க வந்தாங்க. அடே, நம்ம திருவிழா கூட்டத்தில் விட்டு விரட்டி அடித்தோமே அந்த குருதை மாதிரி இருக்குடா அப்படின்னா ஒருத்தன். இன்னொருத்தன், டே டே கழுதடா அது அப்படின்னா. டே கழுத மேலே உட்காந்துக்கு என்னடா விறப்பா உட்காந்துக்கிறான் பாடுறா என்றான் இன்னொருத்தன். வல்லவராய காகித சொற்கள்லாம் விழுந்துச்சு. ஒன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்து கொண்டான். குதிரையை விடுங்கள், திரும்பி போகிறேன் அப்படின்னா. தடுத்த வீரர்கள் வந்து குதிரை முகக்கயிற விட்டாங்க. குதிரையோட அடி வயிற்றுல வந்தியத்தேவன் இரு காலால் ஒரு அழுத்த அழுத்தினா அதே நேரத்தில் ஒரே வாளையும் கையில் எடுத்துட்டு மின்னல் ஒளியோட கண்ணை பறிக்கிற அந்த வாளை சுழட்ட வேகத்தில் உள்ளே போக ட்ரை பண்ணான். அந்த வாள் சுழட்டும் போது அது திருமாலின் சக்கர யுதத்தை வைத்து கொண்டு சுழற்றுவது போல பார்க்கறதுக்கு இருந்தது. குதிரை முன்னோக்கி கோட்டைக்குள்ளே பாய்ந்து செல்றது. வழியில் இருந்த வீரர்கள் திடீர் திடீரென்று கீழே விழுந்தாங்க. வேல்கள் சடசடன்னு அடிச்சுக்கிட்டு விழுந்தன. வம்பு பேசிய பழுவூர் வீர வீரர்களுடைய குதிரை பாய்ந்தது. அந்த குதிரை வீர ஒரு வீரர்கள் மேலேயே குதிரை பாஞ்சு ஓடிச்சு. இந்த மின்னல் தாக்குதலை சிறு சிறிது எதிர்பார்க்காத வீரர்கள் நாற்பக்கமும் நாலா பக்கமும் ஓடினாங்க. இதுக்குள்ளே பல காரியம் நடந்துச்சு. கோட்டை கதவுகள்லாம் தடால் தடால்னு மூடப்படுது. பிடி பிடின்னு கூக்குரல் எழுது. வேலும் வாளும் உராய்ஞ்சிக்கிட்டு கிளாங் கிளாங் சவுண்டு வருது. அபாயம் அறிவிக்கும் முரசு டம் டம் டம்னு அடிக்குது. வந்தியத்தேவன் குதிரையை சுற்றி வீரர்கள் சூழ்ந்துக்கிட்டாங்க. இருபது முப்பது ஐம்பது பேருக்கு மேலே இருக்கும். குதிரை மேலே அந்த வந்தியத்தேவன் பாய்ந்து தரல குதிச்சான். கையில் இருந்த வாளை சுழட்டி கொண்டே, கந்தமாறா கந்தமாறா, உன் ஆட்கள் என்னை கொல்லுகிறார்கள் என கத்தினான். இதை இதை கேட்டதை உடனே சூழ்ந்த இந்த வீரர்கள் திடுக்கிட்டு சிறு தயங்கி நின்னாங்க. மாளிகை மேல் மாடத்துலேருந்து அங்கே என்ன கூச்சல், நிறுத்துங்கள் என்ற ஒரு இடி முழுக்க குரல் கேட்டுச்சு. அந்த குரல் கேட்ட இடத்துல ஏழு எட்டு மணி நின்று நடப்பதை பார்த்துட்டு இருந்தாங்க. எஜமா, யாரோ ஒரு ஆள் காவலை மீறி உள்ளே பூந்துட்டான், சின்ன எஜமா பேரை சொல்கிறான், என்னங்க ஐயா பண்ணலாம் அப்படின்னு கேட்டான் ஒருத்தன். கந்தமாறா, நீ போய் கலவரம் என்னன்னு பாரு, இவ்விதம் மேல் மாடத்தில் அதே இடியோட முழக்கத்தோடு அந்த ஆள் சொன்னார். அந்த குரலுக்கு சொந்தக்காரர் யாருன்னா செங்கண்ணர் சம்புவராயர் தான் அப்படின்னு வந்தியத்தேவனுக்கு மனசில் யோசனை வந்தது. அவனை அவனை சுற்றி இருந்த வீரர்களும் சிறிது நேரம் அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. இங்கே என்ன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு கேட்டுட்டு ஒரு இளம் குரல் வந்துச்சு. அந்த குரல் கேட்ட இடத்துல நின்றவர்கள் விலகி கொண்டு வழி ஏற்படுத்தினார்கள். வாலிபன் ஒருவன் அந்த வழியாக வரைஞ்சி வந்தான். கையில் பிடித்த கத்தியை லேசாக சுழற்றி கொண்டு சூர சம்ஹாரம் செய்த சுப்பிரமணியரை போல் நின்ற வந்தியத்தேவன் ஒரு கணம் வியப்போட பார்த்தான். ஏ அரும நண்பா, உண்மையாகவே நீதானடா என்று உணர்ச்சி தழும்பி கூவிக்கொண்டு ஓடி போய் வல்லவரான அந்த இளைஞன் கட்டி தழுவி கொண்டான். கந்தமாறா, நீ படித்து படித்து பல தடவை சொன்ன உன் வீட்டுக்கு வா வான்னு, அந்த இடத்துல பாரு வீர வரவேற்பு கிடைக்குது எனக்கு அப்படின்னு வந்தியத்தேவன் வந்து சுற்றி இருக்கிறவங்கள சுற்றி காமிச்சு சொன்னான். அவங்கள பார்த்து, டேய் முட்டாள் போங்கடா அண்ணன்ட, உங்களுக்கு அறிவு உலக்க கொழுந்து தான் கொழுந்து தான் இருக்குன்னு கந்தமாறன். கந்தமாறன் வந்தியத்தேவன் கையை பிடிச்சிக்கிட்டு பரபர இழுத்துட்டு போனான். அவனுடைய கால்லாம் தரையில் நிற்கவே இல்லை. அவ்வளோ மகிழ்ச்சி, உள்ளம் துள்ளி குதிச்சுது. எவ்வளோ பிரயத்தில் சின்ன வயசில் உண்மையான உள்ளம் ஒன்றுபட்ட ஒரு நண்பன் கிடைத்தால் அதை காட்டிலும் ஒருவனை பரவசப்படுத்தக்கூடிய வேறு தான் இருக்கா? அப்படி ஒன்றும் கிடையாது. காதல் என்பது ஒன்று இருக்க தான் செய்யுது. ஆனால் காதலில் இன்பமும் குதூகலம் எத்தனை உண்டோ அதை விட அதிகமான துன்பமும் வேதனையும் உண்டு. எவனத்து சிநேக குதூகலத்தில் துன்பம் நிழல் கூட கிடையாது. போகிற போக்கில் வல்லவராயன், கந்தமாறா என்னடா இன்றைக்கி விசேஷம், ஏக தடபுடலாக இருக்குது, இவ்வளோ கட்டுக்காவலில் எதுக்கா எதுக்காக அப்படின்னு கேட்டான். இன்றைக்கி எங்கென்ன விஷயன்றத அப்புறமா சொல்கிறேன். நீ நானும் பண்ணைய பண்ணையாற்றங்கரை பாசலில் தங்கியிருந்தப்ப பழுவேட்டரையை பார்க்கணும் மழுவரை பார்க்கணுன்னு சொன்னியே, அவரை பார்க்கணும் இவரை பார்க்கணும் சோறை பார்க்கணும் இதெல்லாம் சொன்ன இல்லை, எல்லாரையுமே இன்றைக்கி இங்கேயே நீ பார்த்துடலாம் போ அப்படின்னா கந்தமாறன். பிறகு விருந்தாளிகள் அமர்ந்த மாளிகை மேலே மாடத்துக்கு வல்லவராயனை கந்தமாறன் அழைச்சிட்டு போனான். முதல்ல அப்பா கிட்ட சம்புராயர்கிட்ட கொண்டு போய் நிறுத்தி, அப்பா என் தோழன் வாணர் குலத்து வந்தியத்தேவன், நான் அடிக்கடி சொல்லுவேனேப்பா அவன் வந்தான் அப்படின்னா. வந்தியத்தேவன் பெரியவரை பார்த்து கும்பிட்டான். இதை குறித்து இந்த சம்பவத்தெல்லாம் பார்த்ததில் சம்புவராயருக்கு அவ்வளோவா மகிழ்ச்சி இல்லை. அப்படியா, கீழே அரண்மனை வாசலில் கலவரம் பண்ண இந்த பையன் தானே அப்படின்னு கேட்டார். கலவரத்துக்கு காரணம் இவன் இல்லைப்பா, நம்ம அமைச்சிருக்க மூடார்கள் அந்த அவனுக்கு தான் அப்படின்னா கந்தமாற கந்தமாறவேல். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்து அது இருட்டி அரை ஜாமத்துக்கு பிறகு இவன் எவ்வளோ ஆர்ப்பாட்டத்தோடு வந்திருக்கானான்னு தெரியலையே அப்படி சொல்லிட்டு கந்தமாற முகத்தை பார்க்குறாரு. உடனே கந்தமாற முகம் சுருங்கிடுச்சு. சரி, அப்பா கூட வாதம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. வந்தியத்தேவன் அப்பால் அழைச்சி சென்றான். வந்திருந்த விருந்தாளிக்கு மத்தியில் நடுநாயகமாக ஒரு உயர்ந்த பீடத்தில் பழுவேட்டரையர் உட்கார்ந்திருந்தார். மாமா, இவன் என் ஆறுயர் நம்பர் வந்தியத்தேவன், வானப்பேரரசர் குலத்தவன். இன்னும் இவனும் நானும் வடபெண்ணங்கரை பாசறையில் எல்லை பாதுகாவல் புரிஞ்சிட்டு இருந்தோம். அப்போதெல்லாம் வீராதி வீரர் பெரிய பழுவேட்டரை பார்க்கணும் அப்படின்னு ஓயா சொல்லிகிட்டு இருப்பான். பழுவேட்டர் திருமணியில் அறுபத்தி நாலு போர்க்காயங்கள் இருப்பது உண்மைதானா அப்படின்னு கேட்பான். ஒரு நாள் நீயே எண்ணி பார்த்துக்கியம்பா அப்படின்னு நான் சொல்லுவேன். பழுவேட்டரையர், அப்படியா தம்பி, நீயே எண்ணி பார்த்தா தான் நம்புவியா, இல்லை நம்ப மாட்டியா? அவ்வளோ நம்ப அவநம்பிக்கையா உனக்கு? வானர் குலத்தோட வேறு எந்த குலத்துலையும் வீரம் இருக்க முடியாதா அப்படின்னு கேட்டார். தோழர்கள் ரெண்டு பேருமே திருக்கிட்டு போயிட்டாங்க. தோத்திரமாக சொன்னது, ஜா ஜாலியாக சொன்னது அவர் இப்படி குதர்க்கமாக எடுத்துக்கொள்வார்னு ரெண்டு பேருமே எதிர்பார்க்கல. வந்தியத்தேவனோட மனசில் எரிச்சல் அதிகமாச்சு. ஆனால் வெளியில் காமிக்காமல், ஐயா, பழுவேட்டரையர் குலத்தின் வீரப்புகழ் குமரி முனையிலேருந்து இமயம் வரைக்கும் இருக்குது, அதை பற்றி சந்தேகத்துக்கு நான் யார் அப்படின்னு பணிவோடு சொன்னான். நல்லா சொன்ன தம்பி, கெட்டிக்கார பையன் அப்படின்னாரு பழுவேட்டரையர். இந்த மட்டும் பொழைச்சோண்டா அப்படின்னு வாலிபர் ரெண்டு பேரும் அங்கேருந்து வெளியேறினாங்க. அப்போ சம்புவராயர் தன் பையனை கூப்பிட்டு, உன் தோழனுக்கு சீக்கிரமாக சாப்பாடு கொடுத்து எங்கேயாவது ஒரு இடத்துல படுக்க சொல்லு, நீண்ட பிரயாணங்கள் வந்திருக்கான், களைச்சிருக்கான் அப்படின்னார். பிறகு கந்தமாறன் வந்தியத்தேவனை அந்த புறத்துக்கு அழைச்சிட்டு போனான். அங்கே பெண்கள் பலர் இருந்தாங்க. மாற வேணும்னு அன்னைக்கு வந்தியத்தேவன் நமஸ்காரம் செஞ்சான். அவளுக்கு பின்னாடி கூச்சத்தோடு மறைஞ்சிருந்த பெண் தான் கந்தமாறனோட சகோதரியாக இருக்கணும்னு ஊகித்து கொண்டான். அந்த பெண்களின் கூட்டத்திலேயே பழுவேட்டரையரோட பல்லக்கில் வந்தது யாராக இருக்கும், அந்த பொன் பெண் மாது யாராக இருக்கும்னு வந்தியத்தேவனோட கண்ணு வந்து தேடிக்கிட்டே இருந்தது.